ஆதி கருடனே நீலமேகவண்ணா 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 உன்னை அழகுடனே வரவழைத்து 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 ஐயா ஊரினார் செங்குலே எங்க உலகிலிருந்து மாயவன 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 மாயவனே ஐயா கோரிக்கிறவனோட ஏ கோட்டை கருப்பு மாடா கோட்டை கருப்பு மாடா அந்த வெள்ள நல்ல குதிரையிலே அந்த வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா. ஐயா கோரிக்கிறவனோட ஏ கோட்டை கருப்பு மாடா கோட்டை கருப்பு மாடா அந்த வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா. ஐயா கோகுலத்து கண்ணவாளே ஏ கோபால கிருஷ்ணவாடா கோபால கிருஷ்ணவாடா உனக்கு கச்சையெல்லாம் வேணும் கட்டி உனக்கு கச்சையெல்லாம் வேணும் கட்டி உங்களுக்கு கருங்கச்சே சுங்க விட்டு ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு ஓ சன்னதிய விட்டு வாடா சன்னதிய விட்டு வாடா.
ஐயா சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, சன்னதியை விட்டு
ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு. ஏ மாற நாட்டு கருப்பு வாடா மாற நாட்டு கருப்பு வாடா. ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் என் குரல் வழி கேட்டு ஓடி வர. ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் என் குரல் வழி கேட்டு ஓடி வர. உன்னை வருந்தி அழைக்கின்றேன் கருப்பையானி வர வேண்டும் என்னறீங்க. ஐயா திட்டி கருப்பே திசை கருப்பே திசை மாறுமட கருப்பாம். ஐயா திட்டு கருப்பே திசை கருப்பே திசை மாறுமட கருப்பா உன்னை பாடி அழைக்கின்றேன் கருப்பையானி பறந்தோடி வந்திடையா.
ஐயா ஆறடி கூந்தல அறுபது அடி செல்லங்கையா அங்கமெல்லாம் சிலு சிலுக்கே. உனக்கு ஆறடி கூந்தல அறுபது அடி செல்லங்கையா அங்கமெல்லாம் சிலு சிலுக்கே. நீ ஏழு பத்து மணியும் அடமணியும் கட்டி எல்லோ ஏ ஏழு karuppasamy எழுந்தோடி வந்திரையா. ஐயா சாட்ட சலத்தினைக்கு சந்தன கருப்பு சாட்ட சலத்தி வெள்ள குதிரையிலே ஓடி வராரு. ஐயா சாட்ட சலத்தினைக்கு சந்தன கருப்பு சாட்ட சலத்தி வெள்ள குதிரையிலே ஓடி வராரு. ஐயா பந்த முடிச்சு நீக்கு என் பாரி வேட்டக்காரன் பந்த முடிச்சு ஆடி வாராரு. ஐயா கொல்லிமலை காத்து நிற்கு என் கொல்லிமலை karuppasamy உன் கொல்லிமலைய விட்டு நீ கோபமிட்டு வந்திரையா. ஐயா அழகர் மலை காத்து நிற்கு என் பதினெட்டாம் படி கருப்பா. ஐயா அழகர் மலை காத்து நிற்கும் என் பதினெட்டாம் படி கருப்பா. ஓ அழகர் மலையை விட்டு நீ அழகுடனே வந்திடையா. பேட்டாய் பிராமணத்தி ஏறிட்டால் அரியணே. வளத்தாண்டா வைரவி தாண்டா வளத்தாண்டா வைரவி தாண்டா காப்பலையன் பிறந்தாய் மலையாள கருப்பையானே வேறு கொண்டாய் நாடு. இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் மாய கருப்பையா சண்டி கருப்பையா மண்டி கருப்பையா நீ இணை இருந்தாய் கீநாடு. வந்த துறையே வந்த துறையே வணங்க முடிய வளத்தாடு வல்ல விட்டு பொன்கருப்பு ஏ கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடி கருப்பையா சந்தன கருப்பையா விளாவடி கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா. வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி வல்ல நாடு கருப்பையா நீ வலது புற சுங்க விட்டு நீ வாரி வரிஞ்சு கட்டி ஏ வல்ல நாடு கருப்பையா நீ வலது புற சுங்க விட்டு ஈட்டி இடையில் வைத்தாய் ஈட்டி இடையில் வைத்தாய் ஏ சின்ன கருப்பையா நீ இடவளவு தோளில் வைத்தாய். ஏ பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி முத்து பாண்டி ஈட்டி இடையில் வைத்தாய் இடவளவு தோளில் வைத்தாய்.
கட்டி இடையில் வைத்தாய், கட்டி இடையில் வைத்தாய் என் பெரிய கருப்பையா நீ கட்டாவி தோளில் வைத்தாய்.
ஏய்
ஏ கொடியரசு அஞ்சரசு முப்புலி அரசு பட்ட முனி மகாமுனி பதினெட்டாம் படி கருப்பையா
ஓடி கருப்பா.
சரண புடியருவா சரண புடியருவா என்றிருந்த கருப்பையா உங்களுக்கு சமராட வீச்சருவா.
ஏய்
ஏ அரக்கு புடியருவா அரிகரி அரிகரி அஸ்துவே வஸ்துவே அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா மார்நாட்டு மாய் போய் கருப்பையா மர்ராடும் வீச்சருவா.
ஓடி வா கருப்பா.
ஏ சண்டி கருப்பையா சக்தி கருப்பையா மடக்கருப்பையா சித்தடிய நந்தி மாடன் சண்டி மாடன் பாண்டி முனியாண்டி
ஏய் ஆ
வண்ண தலைப்பாவா வண்ண தலைப்பாவா கருப்பையா உங்களுக்கு வைத்தாடும் பொன் சாட்டை.
ஏ
கோழி கறிக்கு மல்ல கோழி கறிக்கு மல்ல கூத்தாடும் கூடலூர் கூர்நாட்டு மாய கருப்பையா.
ஏய்
கருப்பையா சாய்ந்தவனம் மர கல்லுக்கு மேல்.
ஏய்
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கண்ணன் நாடு சிவகங்கண்ணன் நாடு என்னால வளகாடு நாற்பத்தெட்டு மலை கண்ட ராமநாடு.
ஏய்
சுலகு வழக்காடு சுலகு வழக்காடு தொண்ணூத்தெட்டு மலை கண்ட ராமநாடு.
ஏய்
அந்த மதுரை தல்லாகுளம் தமக்கடி மைதானத்தை விட்டு என் கருப்பாய் ஊரணி விட்டு வருவாரின் பண்ணை ஆண்பனை பெண்மனை கல் குடிச்சு
ஆ ஏய்
ஆற கல்லிறங்கி ஆற கல்லிறங்கி ஒத்தையடி வாதையில் அரசரடி திடல் விட்டு ஓடுவார் ஜெகதாபி சால வழியாக.
ஓடி வா கருப்பா. ஏய்
என் வெள்ள குதிரை விருமாண்டி குதிரை
ஏய்
கருவாத்தூர் கண்டவுடன் தட்சணையம் பண்ணவா ஏ தல்லாகுளம் தமுக்கடி மைதான வீட்ட கருப்பாய் ஊரணி விட்டு போய் குதிரை
ஆ ஆ ஏய்
வெள்ள குதிரை வெள்ள குதிரை போட்டு வெடி வெடி சத்தம் தான போட்டு சீனி மட்டமா என் குதிரை பவள நிறம் என் குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் ஓடி வா கருப்பா.
எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு நின்னாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இந்த ஜெகதாபி மக்களுக்கெல்லாம் அருள்வாக்கு செல்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு தரண கருப்பையா தர வேண்டும் கருப்பையா.
ஏய் ஏய்
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு இந்த குதிரை சீரிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை ஏறிய வாராரு.
ஒரு பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
எலும்பு ஜனனியில ஏழு கருப்பனு இறங்கிய வாராரு. அவன் வந்த முடிச்சு வர பாரி வெட்டக்க ஓடிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
ஆறடி கூந்தல நூறடி சாட்ட சுழட்டிய வாராரு. அவன் பக்கம் முடிச்சு வர பாரி வெட்டக்க இறங்கிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
மலையா மலை கடந்து மாமலையும் கடந்து ஓடிய வாராரு. அவன் தெற்கே முகம் பார்க்க கீழடி வீதி இறங்கிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
கூந்தமன கல்லு குடிக்கிற போதையில் குமுறிய வாராரு. தெற்கே முகம் பார்க்க கீழடி வீதி இறங்கிய வாராரு.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரு. அங்கே சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
சபரிமலைக்காடு சன்னை நடப்பிட்டு சாமிய வாராரு. அந்த வடக்கு முகம் பார்க்க வாடி வாசலிட்டு இறங்கிய வாராரு.
பெரிய நெருப்பு பெரிய நெருப்பா பெரிய வாராரு. அங்கே சின்ன கருப்பு மின்ன குதிரை சீரிய வாராரு.
ஐயா கச்சையெல்லாம் தானே கட்டி கரு கச்சை மேல கட்டி கச்சையெல்லாம் தானே கட்டி கரு கச்சை மேல கட்டி நல்ல குதிரையிலே நீச்சருவான் எடுத்து நல்ல குதிரையிலே நீச்சருவான் எடுத்து மலையா மலையழக மாமதுர கல்லழக மலையா மலையழக மாமதுர கல்லழக சிலையாக நிற்கிறார் தெய்வமான karuppasamy. கிட்டி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
ஓடி எங்கே கிட்டி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
காணிக்க வல்லடுங்களோ ஏயாவுக்கு கொண்ட கொண்டு ரெண்டடுங்களோ. ஐயா மலையா மலையழக மாமதுர கல்லழகு
மலையா மலையழக மாமதுர கல்லழகு.
தமக்கு என்ன போல வடிவழகு karuppasamy. உண்டு தலையை கட்டி தேடி ஆடி வரா. வைத்த கால்களுக்கு எரிக்கலப்பு செல்லணுமா?
கால்களுக்கு எரிக்கலப்பு செல்லணுமா?
வைத்த கால்களுக்கு முல்லப்பு செல்லணுமா?
கால்களுக்கு முல்லைப்பூ செல்லணுமா?
வைத்த கால்களுக்கு பிச்சி பூ செல்லணுமா?
வைத்த கால்களுக்கு பிச்சி பூ செல்லணுமா?
தூக்கி வைத்த கால்களுக்கு தும்பப்பூ செல்லணுமா?
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூ செல்லணுமா?
அங்கே கிட்டி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது.
karuppasamy தங்க கலசமின்னது. karuppasamy தங்க கலசமின்னது. karuppasamy தங்க கலசமின்னது. karuppasamy தங்க கலசமின்னது.